Sai Sankara நேயர்களுக்கு என் இனிய வணக்கங்கள். நடமாடும் தெய்வம் நிகழ்ச்சியில் நம்ம போன எபிசோடில் அற்புதமான ஒரு விஷயத்தை பார்த்தோம். அதாவது அந்த மகான் பீட்டர் என்னும் பக்தருக்கு நிகழ்த்திய ஒரு அற்புதத்தை. அப்போ நிறைய பேர் ரிக்வஸ்ட் பண்ணி அந்த மந்திரம் வேணும் அப்படின்னு கேட்டதுனால அதை டிஸ்கிரிப்ஷன்லேயும் அந்த மந்திரத்தை நாங்கள் போட்டோம். நிறைய பேர் அதுக்கு அந்த மந்திரத்தை வந்து டெய்லி சொல்லலாம், தப்பே கிடையாது. எனக்கு நிறைய டவுட்ஸ் கேட்டாங்க, நிறைய பேர் ஃபோன் பண்ணாங்க, மெயில் பண்ணாங்க. அவங்கெல்லாம் கேட்டது என்ன அப்படின்னா வந்து இந்த மாதிரி வியாதி இருக்கிறவா தான் சொல்லணுமா, இல்லை எல்லாருமே சொல்லலாமா, இந்த மாதிரிலாம் ஒரு பெக்யூலர் கொஸ்டின்ஸ்லாம் வந்தது. கவலையே பட வேண்டாம். நாராயணியம் பாராயணம் பண்ணுறதுக்கு நாள் கிழமை பார்க்கணும்னு அவசியமே கிடையாது. தினமும் 18 வாட்டி அந்த ஸ்லோகத்தை தாராளமாக சொல்லலாம். அதனால் எந்தவித கவலையும் இல்லை, பயமும் இல்லை அப்படின்னு சொல்லிக்கிறேன் முதல்ல. ரெண்டாவது, இப்போ இன்னைக்கான நிகழ்ச்சிக்கு போகலாம். அதாவது தியாகராஜன் ராஜலக்ஷ்மி அப்படின்னு ஒரு தம்பதியரோட சஷ்டியப்த பூர்த்திக்கு அவள் வந்து பெரியவாளை போய் பார்த்து மகா பெரியவா சொன்னதை ஒரு அற்புதத்தை வந்து நம்ம 2-3 எபிசோட் முன்னாடி பார்த்தோம் இல்லையா? இப்போது அந்த தியாகராஜன் ராஜலட்சுமி இருக்கா இல்லையா, அவள் வந்து நான் சொன்ன அந்த எபிசோட்லேயே நான் சொன்னேன், தியாகராஜன் வந்து மகா பெரியவாளை கேட்காம எதுவுமே பண்ண மாட்டார் அப்படின்னு நான் சொன்னேன் இல்லையா? அதுக்கான காரணம் என்ன, எதுக்காக தியாகராஜன் அவ்வளோ அட்டாச்சாக மகா பெரியவாளோட இருந்தார் அப்படிங்கிறதுக்கான காரணத்தை கொஞ்சம் வருடங்கள், அதான் நான் சொன்னது வந்து தியாகராஜன் ராஜலட்சுமி சஷ்டியப்த பூர்த்தி நடந்தது வந்து 1982ல். இப்போது கொஞ்சம் முன்னாடி போகலாம், 1958க்கு போகலாம். 1958ங்கிற வருஷத்தில் தான் மகா பெரியவாளோட தியாகராஜனுக்கு முதல் பழக்கம். அதுக்கு முன்னாடி அவளுடைய அப்பா தாத்தாலேருந்தே காஞ்சி மட பீடாதிபதிகளோடு பழக்கம் உண்டு. ஆனால் மகா பெரியவாளோட முதல் முதல் பழக்கமானது 1958ல் தியாகராஜனுக்கு. சரி, 1958. அப்போ தியாகராஜன் வந்து நார்த் மெட்ராஸில் தண்டையார்பேட்டையில் ஸ்ரீராமா அப்படிங்கிற ஒரு இல்லம், ஒரு வீடு. அந்த வீட்டில் ஒரு போர்ஷனில் இருந்தார் வாடகைக்கு. அப்போ நான் சொன்னேன் இல்லையா, தியாகராஜன் வந்து சென்னையில் ஒர்க் பண்ணிட்டு இருந்தார் அப்படின்ட்டு. அப்போ அங்கே ஒர்க் பண்ணிட்டு இருந்தார் சென்னையில், ஒரு இதில் மேனேஜராக இருந்தார் ஒரு கம்பெனியில். அப்போ அந்த ஸ்ரீராமாங்கிற வீட்டில் தியாகராஜன் ஒரு போர்ஷனில் இருந்தார் வாடகைக்கு.
அவர், அவருடைய மனைவி ராஜலட்சுமி, அவருடைய மகன் அருண்குமார் கூட இருக்காங்க. இதில் என்ன அப்படின்னா, தியாகராஜன் ரொம்ப பிஸியான ஒரு பர்சன். அவர் ஆஃபீஸ் போயிட்டு கார்த்தால போனார்னா சாயங்காலம் வருவார். அவருக்கு இந்த வேலைகளெல்லாம் கவனிக்கிறதுக்கு தான் நேரம் சரியாக இருக்கும். ராத்திரி சீக்கிரம் தூங்கிடுவார். திரும்ப இதே மாதிரியே வேலை, நல்ல ப்ரெஷரைஸ்டு ஒர்க்கு. இதில் ஒரு நாள் ஒரு விஷயத்தை அவங்க ரொம்ப நாள் நோட் பண்ணவே இல்லை. ஒரு நாள் ராத்திரி தியாகராஜன் வந்து அருண்குமாரை தூக்கம் பண்ணும்போது பார்த்தா, அருண்குமாரை தட்டும்போது அருண்குமார் வந்து அப்பா வலிக்கிறதுப்பா அப்படின்னு கத்துறான். ஏன் இவன் கத்துறான் அப்படின்னு பார்த்தா, அருண்குமாரோட உடம்புல பல பகுதிகளில் இந்த அக்கி அப்படின்னு சொல்லப்படுற அந்த வியாதி அருண்குமாருக்கு பல பகுதிகளில் இந்த அக்கின்னு சொல்லப்படுற வியாதி, அதாவது ஒரு சின்ன அரிப்பு மாதிரி ஆரம்பிக்கும், அது சொரிய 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 பெரிய ஒரு வடு மாதிரி வந்துடும், கொப்பளம் மாதிரி ஆகிடும் உடம்புலெல்லாம். அதுக்கு பேர் தான் அக்கின்னு சொல்லுவாள். அந்த வியாதி அது வந்து one more form of chicken pox அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க டாக்டர்ஸ் நிறைய பேர். இது என்னன்னா, இது ரொம்ப ஒரு மோசமான ஒரு வியாதி. இதை வந்து நம்ம பார்த்து பக்காவாக டக்குன்னு ட்ரீட் பண்ணல அப்படின்னா இது வந்து உயிருக்கே ஆபத்து கொடுக்கக்கூடிய அளவுக்கு ஒரு மோசமான வியாதி இது. அப்போது தியாகராஜன் வந்து இதை பார்த்துட்டு, என்னடா இது அக்கி மாதிரி இருக்குது அப்படின்றார். அக்கியா, எனக்கு எதுவுமே தெரியலையேப்பா, ஆனால் எனக்கு வந்து அடிக்கடி அரிக்கிறதுப்பா, நான் பயங்கரமாக சொரியறேன், சொரிஞ்சதுக்கப்புறம் அந்த இடம் என்னால் தொடவே முடியலப்பா, ரொம்ப எரியறது அப்படின்றான். தியாகராஜனுக்கு என்ன பண்ணுறதுனே தெரியல. அடடா, இது நம்ம டாக்டர்கிட்ட காமிச்சே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு டாக்டர்கிட்ட கூட்டின்னு போகிறார். டாக்டர்கிட்ட கூட்டின்னு போன உடனே அடுத்த நாள் டாக்டர்கிட்ட போகும்போது செம்ம கூட்டமாக இருக்குது. அங்கே டாக்டரை பார்க்க முடியல, பயங்கர கூட்டம். அப்போ அங்கே ஒருத்தர் சஜஸ்ட் பண்ணுறார், சார் அக்கிக்கு வந்து ட்ரீட்மெண்ட் வந்து என்ன அப்படின்னா, இந்த பானை பண்ணுறாங்கல்ல, இந்த பானை செய்கிறவங்கள்ட்ட போங்க சார், குயவர்கள் அப்படின்னு சொல்லுவாங்க, அவங்கள்ட்ட போங்க சார். அவங்கள்ட்ட போனீங்கன்னா இந்த பானை பண்ணுற இதை வச்சு முதுகில் அந்த, அதாவது எங்கெங்கெல்லாம் அந்த அக்கி இது இருக்கோ அந்த இடத்துல வந்து அந்த ஒரு குச்சி வச்சுருப்பாங்க. அந்த குச்சியோட முனையில் வந்து பார்த்தீங்கன்னா ப்ரஷ் மாதிரி இருக்கும். அந்த ப்ரஷ்ஷை வச்சு அந்த பானை பண்ணுற அந்த இது இருக்கு இல்லையா, அந்த கெமிக்கல் இருக்கு இல்லையா, அதை எடுத்து அந்த மண், அந்த செம்மண்ணுன்னு சொல்லுவாங்க, அந்த செம்மண்ணை வந்து அந்த அக்கி இருக்கிற இடத்துல பூசி விடுவாங்க சார். அதை வந்து ரெகுலராக நீங்கள் டெய்லி ஒரு 20 நாள் 25 நாள் தொடர்ந்து நீங்கள் போய் பண்ணேன்னா அது சரியாக போயிடும் 20-25 நாளில். அதுவும் இல்லாமல் அந்த பஞ்சு மாதிரி இருக்கிற இடத்துல பூசுறதுனால அது எதமாகவும் இருக்கும் சார், அன்றைக்கி ஃபுல் டே வலிக்காது அப்படின்னு சொல்லிட்டு தியாகராஜன்ட்டு ஒருத்தர் சொல்கிறார். இது நல்ல ஐடியாவாக இருக்கே, ஏன்னா இது வந்து இதெல்லாம் கை வைத்தியம்னு சொல்லுவாங்க அந்த காலத்தில். சரி, அப்போ கை வைத்தியமே பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லி தியாகராஜன் என்ன பண்ணுறார், அவருடைய மகன் அருண்குமாரை வந்து பக்கத்தில் பானை செய்கிற ஒருத்தர்கிட்ட கூட்டின்னு போகிறார். அவர் சொல்கிறார், ஐயா அதெல்லாம் ஒன்றுமே இல்லைங்க, சரி பண்ணிடலாங்க அப்படின்னு சொல்லி டெய்லி அவருக்கு இந்த மாதிரி அந்த செம்மண் எடுத்து பூசி பூசி விடுறாங்க எல்லா இடத்துலையும். அருண்குமாருக்கு நல்ல இதமாக இருக்குது. ஆனால் நாளடைவில் அந்த சிகிச்சை பலனளிக்கவில்லை.
அவனுக்கு அக்கி வியாதி சரியாக போகல, இன்னும் இன்க்ரீஸ் தான் ஆயின்னு இருக்கு. இவருக்கு என்னன்னு புரியல. சரி, தியாகராஜன் என்ன பண்ணுறாரு, இல்லை இதெல்லாம் சரியாக வராது, நம்ம பேசாமல் டாக்டர்கிட்ட போயிடலாம் அப்படின்னு சொல்கிறார். சரி அப்படின்ட்டு தியாகராஜன் ராஜலட்சுமி ரெண்டு பேரும் சேர்ந்து டாக்டர்கிட்ட கூட்டின்னு போகிறாங்க அருண்குமார். டாக்டர் வர்றார், பார்க்குறார், சட்டை கேட்டுப்பா அப்படின்றார். சட்டை கேட்டுறார், ஃபுல்லாக பார்க்குறார். பார்த்தா சட்டையை போட்டுக்கப்பா, கொஞ்சம் வெளியே போய் வெயிட் பண்ணுறியான்றார். சரி, பையன் வெளியே போயிடுறான், சின்ன பையன். அப்போ வெளியே போகும்போது பார்த்தா அப்போ தியாகராஜன்ட்ட கேட்குறார் டாக்டர், என்ன சார் இது, எவ்வளோ நாளாக இருக்குது அவனுக்கு இது அப்படின்னு கேட்குறார். சார் எவ்வளோ நாளாக இருக்குன்னே தெரியல, போன மாதம் தான் நான் கண்டுபிடிச்சேன் சார் அப்படின்றார். என்ன சார் நீங்கள் சீக்கிரமாகவே கூட்டின்னு வந்துருக்கணும், எனக்கு தெரிஞ்சு அவனுக்கு ரொம்ப நாளாக இருக்குது, நான் ஒரு விஷயம் சொல்கிறேன் சார், மனசை திடப்படுத்திக்கோங்க அப்படின்றார். என்ன விஷயம் அப்படின்னா, உங்கள் புள்ள அருண்குமார் இன்னும் 10 நாட்கள் தான் உயிரோடு இருப்பான். ஏன்னா அவன் உடம்பு பூரா பரவிடுது சார், இது இனிமேல் என்னால் ஒன்றுமே பண்ண முடியாது, இன்னும் 10 நாட்கள் தான் உங்கள் புள்ள உயிரோடு இருப்பான், அதுக்கப்புறம் அவனை காப்பாற்ற முடியாது அப்படின்னு சொல்கிறார். எப்படி இருக்கும் யோசிச்சு பாருங்க, சின்ன குழந்தை. அப்போ அருண்குமார் தியாகராஜனுக்கும் ராஜலட்சுமிக்கும் கண்ணில் தண்ணி. சார் என்ன சார் இப்படி சொல்கிறீங்க, ஏதாவது பண்ணி காப்பாற்றுங்க சார், எவ்வளோ செலவானாலும் பரவாயில்லன்றார். இல்லை சார் முடியாது, எந்த ட்ரீட்மெண்ட்டும் அவனுக்கு பலன் அளிக்காது, அவன் 10 நாளில் போயிடுவான் அப்படின்னு சொல்லியாச்சு. அவ்வளோதான். ரெண்டு பேரும் பையன்கிட்ட சொல்லவும் முடியல. ஆற்றுக்கு அழுதுண்டே வரா. அப்போது அவள் ஆற்றுக்கு வர்ற நேரம் பார்த்தா பரப்பர பரப்பர பரப்பரன்னு இருக்கு அந்த ஸ்ரீராமா இல்லமே. ஒருத்தர் இங்கே போகிறார், ஒருத்தர் குறுக்க போகிறார், ஒருத்தர் நெடுக்க போகிறார், மாவிலையை கட்டுறார், தோரணத்தை கட்டுறார், என்னென்னமோ பண்ணுறார். ஆறுமே நல்லா பல பலன்னு இருக்கு. அதாவது இவா 3 பேரும் அழுதுண்டே வரா. ஆனால் அங்கே போனேன்னா அந்த ஸ்ரீராமா இல்லம் வந்து ஒரு ஒரு தீபாவளி அன்னைக்கு எப்படி இருக்கும் நம்ம ஆத்துல, அந்த மாதிரி ஜே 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 ஜேன்னு இருக்கு. அப்போது ஒரு அற்புதமான விஷயத்தை அவங்க கேள்விப்படுறாங்க. அதாவது எந்த தம்பதியினருக்கு ரொம்ப ஒரு ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு விஷயம் வந்ததோ அதே தம்பதியினர் ஒரு அற்புதமான விஷயத்தை அந்த நேரத்தில் கேள்விப்படுறாங்க. அது என்ன விஷயம் அப்படிங்கிறத அடுத்த எபிசோடில் பார்க்கலாம். பெரியவா சரணம்.